வருடத்தினுடைய முதல் நாளிலேயே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பகிர்ந்திருக்கக்கூடிய பதிவு அவருடைய தொண்டர்கள் மத்தியில பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கு 2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நேற்று இரவிலிருந்தே தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை மெரினா கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் நேற்று இரவு முதலே போலீசார் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர். நேற்று இரவு 8 மணி முதலே மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் அதிக அளவில் கூட தொடங்கினர். நேரம் நெருங்க நெருங்க கவுண்டவுன் உதவியோடு பொதுமக்கள் உற்சாகமாக புத்தாண்டை வரவேற்றனர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் தொடர்ந்து தங்களுடைய ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் புத்தாண்டிற்கான வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உண்மையான சமூக நீதியோடு சமத்துவ தமிழகம் அமைக்க உறுதியேற்போம் அப்படின்னு பதிவு ஒன்று தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்கார். கடந்த சில தினங்களாக அவருடைய வலைதள பக்கத்தில் வந்த போஸ்டரை விட இதை பார்க்கும் பொழுது தன்னுடைய 5 கொள்கை தலைவர்களையும் முன்னிறுத்தி இந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கார். வேலு நாச்சியார், காமராஜர், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாளினுடைய 5 பேரினுடைய உருவப்படங்களையும் அந்த போஸ்டரில் பகிர்ந்து அதற்கு பிறகுதான் மலரும் புத்தாண்டில் பெண்ணுரிமை மண்ணுரிமை காப்போம் அப்படின்னும் உழவர்கள் தொழிலாளர்களினுடைய நலன் காப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்போம், உண்மையான சமூக நீதியுடன் சமத்துவ தமிழகம் அமைக்க உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லி அனைவரிடமும் அமைதி, ஒற்றுமை, சகோதரத்துவம், மனிதநேயம் செழித்து வளர ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. முன்னதாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்த விஜய் அது தொடர்பாக ஆளுநரை சந்தித்து பேசியிருந்தார். அதே போல அன்று காலை அவர் வெளியிட்ட அவர் கைப்படவே எழுதி வெளியிட்டிருந்த கடிதத்தை தமிழக வெற்றிக் கழகத்தினர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு கொடுத்து வந்தனர். இதனால் போலீசார் அவர்களை கைது செய்திருந்தனர். தொடர்ந்து கைது செய்திருந்தவர்களை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் சென்று பார்த்த பொழுது அவரையும் தமிழக காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்திருந்தனர். இதற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அன்று மாலையே அவர்கள் ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் பல்வேறு இடங்களில் இதை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் மட்டுமின்றி பிற கட்சியினரும் ஆதரவாக இருந்தனர். தொடர்ந்து இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கும் தன்னுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவராக விஜய் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
வருடத்தினுடைய முதல் நாளிலேயே ரஜினி செய்திருக்கக்கூடிய விஷயம் அவருடைய ரசிகர்களை ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. இன்று 2025 புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சினிமா பிரபலங்களும் தங்களுடைய ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் நேற்று இரவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்திருந்தார். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான் அப்படின்னு அவருடைய பாட்ஷா பட வசனத்தை குறிப்பிட்டு ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில தான் இன்று காலை அவரது வீட்டு வாசலில் குவிந்திருந்த ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீரென வீட்டிலிருந்து இறங்கி வந்து அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கார் ரஜினிகாந்த். கிட்டத்தட்ட 20 நொடிகள், ஒரு நிமிடங்களுக்கும் மேலாக ரஜினி ரசிகர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காலையிலிருந்தே சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டிருக்கு. இன்று காலை தன்னுடைய வீட்டின் முன்பு, அதாவது சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டின் முன்பு திரண்டிருந்த ரசிகர்களுக்கு நடிகர் ரஜினிகாந்த் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கார். அதை பார்த்த ரசிகர்கள் முதல் நாளிலேயே தலைவர் தரிசனம் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.